Hi guys, welcome to Bhuvan Ramya Vlogs.
Hi guys, welcome to Bhuvan Ramya Vlog.
So Ramya எங்க வந்திருக்க?
சொல்லுங்க.
இடம் கொஞ்சம் புதுசா இருக்கு.
ஆல்ரெடி நம்ம லாஸ்ட் வீடியோல நீங்க பார்த்துருப்பீங்க, நம்ம சூரத் வந்திருக்கோம்.
சூரத் எதுக்காக ஸ்பெஷலா வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்ம எப்பயுமே வந்து நம்ம ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் தான் கொண்டு போயிட்டு இருப்போம். ஸோ அதே மாதிரி தான் வந்து இந்த வீடியோவுமே வந்து நம்ம ரொம்ப நாளாவே வந்து சொல்லிட்டு இருக்கோம், ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் பண்ணணும்னு சொல்லிட்டு.
ஆமா,
ஆல்ரெடி லாஸ்ட் இயர் வந்திருக்கோம்ல.
லாஸ்ட் இயர் வந்திருக்கோம்.
ம் ஆமா. ஸோ வந்து நம்ம வந்து அந்த சாரீ பிஸ்னஸ் அந்த மாதிரிலாம் பண்ணலாம்னு சொல்லி ரொம்ப நாளாக பிளான் பண்ணிட்டே இருக்கோம். ஸோ அதுக்காக தான் வந்து இன்னைக்கு வந்து ஃபுல்லாக கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாம் விசாரிக்கலாம், என்ன ஏது பார்த்துட்டு போகலான்னு சொல்லி வந்திருக்கோம்.
சூரத்னாலே வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டெக்ஸ்டைலோட பெரிய மார்க்கெட்டிங் பிளேஸ் தான் வந்து சூரத். ஸோ அதுலயே வந்து ajmera fashion அப்படின்னு ஒரு கடைக்கு தான் வந்திருக்கும். ஸோ நார்மலா வந்து வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃப் ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கவங்களாம் பிசினஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க. அப்புறம் சின்ன சின்ன பொட்டிக் வைக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ அவங்கள மாதிரி இருக்கவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கடையில இருந்து நம்ம டேரக்டாவே நம்ம எடுத்து நம்ம ரீசேல் பண்ணிக்கலாம். ஸோ ஹோல்சேலா எடுத்து நம்ம சேல்ஸ் பண்ணணும், நம்ம வந்து பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து நிறைய இன்ஃபர்மேட்டிவா இருக்கும். ஸோ வீடியோ ஃபுல்லா பாருங்க.
சரி கைஸ், உள்ள போயிட்டு ஒவ்வொரு இடமா பார்க்கலாம்.
ம்
இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. இது கண்டிப்பா வந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிற எல்லாருக்குமே வந்து இது ஒரு ரொம்ப ரொம்ப இன்ஃபர்மேட்டிவா இருக்கும். ஸோ உள்ள போகலாம் வாங்க.
ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூரத்னாலே நம்ம லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ நமக்கு இங்கே அந்த பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம கைட் பண்ணுறதுக்கு வந்து தமிழ் பர்சன்ஸ் இருக்காங்க. ஸோ இவங்க தான் நமக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த எல்லாமே கைட் பண்ணி என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு, என்னென்ன பட்ஜெட், எப்படி எப்படிலாம் சேல்ஸ் பண்ணுறாங்கன்றது ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண போறாங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம், வாங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா ajmera fashion நீங்கள் வந்திருப்பீங்க ஏற்கனவே, உங்களுக்கே தெரியும் நம்மக்கிட்ட என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குதுன்ட்டு. Saree, kurti, dress material, gown, lehenga, kids wear எல்லாமே அவைலபிளாக இருக்குது. வாங்க ஒவ்வொன்றா நம்ம பார்த்துக்கலாம்.
ஆ
இன்றைக்கி கவர் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் சாரீஸாகவே கவர் பண்ணிடுவோம்.
ஓகே.
ஏன்னா சாரீஸ்லேயே எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது. அதனால
இல்லை, இப்போ ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண ஒரு ஐடியா இருக்கு.
ஓகேங்க.
ஸோ இப்போ வந்து சாரீ வந்து கலெக்ஷன்ஸ் என்ன என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்கு?
சாரீஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபா பூனம் சாரீஸ்லேருந்து எட்டாயிரம் ரூபா டிசைனர் சாரீஸ் வரைக்கும் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. லோ ரேஞ்சிலேருந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும் எல்லாமே காமிக்கிறேன்.
ஓகே, என்ன சண்டேன்னு சொல்றீங்க, இவ்வளோ கூட்டமாக இருக்கு?
ஆமாங்க மேடம், இது வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி பர்ச்சேஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஆல்மோஸ்ட்.
ஓஹோ.
ஓகேங்களா? இந்த நீங்கள் நான் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் சொன்னேன் தானே, ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் சாரி பாருங்க மேடம்.
ம் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ்னாலே மேக்ஸிமம் இந்த நிறைய பேர் யோசிப்பாங்க, குவாலிட்டி எப்படி இருக்கு, கிளாத் மெட்டீரியல் எப்படி இருக்கு அப்படின்னு யோசிப்பாங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா புட்டிக்காரங்க நிறைய யூஸ் பண்ணுவாங்க. இந்த இந்த மாதிரி சாரீஸை வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் எல்லாம் வச்சு புட்டா புட்டி எல்லாம் நல்லா டெக்கரேட் பண்ணி எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணி அதுக்கப்புறம் தான் அது சாரீஸாக சேல்ஸ் பண்ணுவாங்க மோஸ்ட் ஆஃப்.
ஓ
இது வந்து சாரியாக மட்டும் இல்லை, நீங்கள் வந்து டெக்கரேஷனுக்கு யூஸ் பண்ணுற துணியாகவும் இது யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் Starting forty five rupees சொன்ன சாரி.
ஓகே, super.
ஏன்னா நிறைய நேர்கள் என்னென்னா பார்த்ததுக்கப்புறம் கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க, நம்ம காமிக்கிறது எல்லாமே நாற்பத்தஞ்சு ரூபா அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க.
ம்
அதனால தான் நாங்கள் இப்போ காமிச்சோம் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு இந்த மாதிரி தான் சாரீஸ் அவைலபிளாக இருக்குதுன்ட்டு. இப்போ அடுத்தடுத்த ரேஞ்சு வந்து ஏறிட்டே போகும். Ninety nine, one sixty five இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா மேடம்.
இதெல்லாம் என்ன ரேஞ்ச் வரும்? ஓ,
பூனம் சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா தௌசண்ட் கலர் தௌசண்ட் டிசைன்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். நீங்கள் எந்த ப்ராடக்ட் எடுத்தாலும் சேம் டிசைன் சேம் கலராக கிடைக்காது, எல்லாம் வெவ்வேறு கலர்.
இப்போ எந்த பல்க் எடுத்தாலுமே இந்த குவான்டிட்டி தான் இருக்கும் நமக்கு.
ஆமாம், எல்லாமே பார்த்தீங்கன்னா நாலு பீஸு, அஞ்சு பீஸு, ஆறு பீஸு, எட்டு, பத்து, பன்னெண்டு, மேக்ஸிமம் வந்து பன்னெண்டு இருக்கும் ஒரு பீஸில்.
ஓ
மினிமம் வந்து நாலு பீஸாச்சும் ஒரு செட்டில் இருக்குங்க. இப்போ நீங்கள் ஒரே ஒரு பஞ்சாக நான் எடுத்துக்கலான்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லைங்க.
ம் ம்
மினிமம் பர்ச்சேஸ்ன்ட்டு ஒன்று இருக்குது. டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி தான் ஆகணும்.
ஓகே, இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சொல்றீங்க. ஸோ அது மினிமம் சாரீஸ் மட்டும் தான் எடுக்கணுமா இல்லை?
சரிங்க. இல்லைங்க, இல்லை டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டில் வந்து சாரீ, குர்த்தி, ட்ரெஸ்ஸு, சாரீஸ்லேயே பார்த்தீங்கன்னா பூனம் சாரீ, சில்க் சாரீஸ் எல்லாமே கலந்து எடுத்துக்கலாம்.
ஓ
குர்த்திஸாக எடுத்துக்கலாம். வெறும் குர்த்திஸாக வேணும்னாலும் கூட எடுத்துக்கலாம். இல்லை ajmera fashion இல் என்னென்ன ப்ராடக்ட் இருக்கோ ஜென்ஸுக்கு, கிட்ஸுக்கு, உமன்ஸுக்கு எல்லாமே கலந்து கூட நீங்கள் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க.
ஓ
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து பூனம் பூனம் சாரீஸோட செக்ஷன். பூனம் சாரிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வச்ச பூனம் சாரீஸ் கேட்பாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வச்ச பூனம் சாரீஸு.
இது சூப்பராக இருக்கு.
சாரியே பார்த்தீங்கன்னா நல்லா பஞ்சு போல் இருக்கு மேம். இது பாருங்க
ம் நிறைய பேர் யோசிப்பாங்க மெட்டீரியல் எப்படி இருக்கும் அப்படின்னு மாதிரி கேட்பாங்க. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கு. இதெல்லாம் என்ன ரேஞ்சுங்க வரும்?
மேடம். இப்போ குறிப்பிட்ட ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கு நாங்கள் ரேஞ்சு சொல்ல முடியாது. ஏன்னா வந்து ரீட்டைலர்ஸும் பார்த்துட்டு இருக்காங்க, கஸ்டமர்ஸும் பார்த்துட்டு இருக்காங்க. அதனால ரீட்டைலர்ஸ்க்கு இந்த மாதிரி ரேட் சொல்லிட்டோம்னா கஸ்டமர்ஸ்க்கு அதோட எம்ஆர்பி மார்ஜின் வச்சு சேல்ஸ் பண்ணுறது கஷ்டம்.
ஓஹோ, ஓகே ஓகே
அதனால உங்களோட நேயர்கள் இருந்தாங்கன்னா அவங்க வாட்ஸ்அப் மூலியமாக எங்களை கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி வராங்கன்னா நாங்கள் அவங்கள கண்டிப்பாக இங்கே வந்து இங்கே எப்படி வந்து பர்ச்சேஸ் பண்ணணுமோ அது எல்லாமே கைடன்ஸும் கூட கொடுப்போங்க.
ஓகே. ஸோ நீங்கள் வந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம உங்கள் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கொடுக்குறோம்.
ஓகேங்களா?
ஸோ நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னாவே அவங்க வந்து என்னென்ன ப்ரைஸ் ரேஞ்சில் என்னென்ன இருக்குன்றதை உங்க டீட்டெயிலாக நமக்கு ஷேர் பண்ணிடுவாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மொத்த செக்ஷனே வந்து டெய்லி வேர் சாரீஸ் தான்.
ஓ
ஓகேங்களா? நீங்கள் என்ன மாதிரி ப்ராடக்ட் ஒரு கலரில் நீங்கள் two hundred piece five hundred piece எடுக்கலாலும் சரி, இல்லை ஒரு கலர் இல்லாமல் வெவ்வேறு கலராகவும் எடுக்கலாலும் சரி, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூற்றி ஒன்பது ரூபா தான் மேடம். இது கலர்ஸ் பாருங்கள், கலர்ஸும் வெவ்வேறு வரும்.
இது per saree ninety nine rupees.
Per saree ninety nine rupees with blouse, without blouse வரும்.
Oh super.
வித் ப்ளவுஸ் வேணும்னா இது வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்.
இதெல்லாம் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் நார்மலாக யூஸ்வலாக கட்டுறது தான். இது வந்து ninety nine rupees per saree சொல்லியிருக்காங்க. ஸோ இதை நம்ம நம்ம ஊரில் நம்ம சேல்ஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் சேல்ஸ் பண்ணுவாங்க மினிமம்.
அது எல்லா கடைக்கு கடை வந்து டிஃப்ரென்ஸ் ஆகுங்க.
டிஃபர்ஸ் ஆகும்.
சப்போஸ் நீங்கள் வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுறீங்கன்னா அதுக்கு ஒரு தனி மார்ஜின் இருக்கும். நீங்கள் ஷோரூமில் வச்சு பண்ணீங்கன்னா அதுக்கு ஒரு தனி மார்ஜின் இருக்கும்.
ஆமாம்.
மார்ஜின் வந்து நீங்கள் எந்த இடத்துல வச்சு சேல்ஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி.
ஆனால் உண்மையை சொல்லணும்னா இந்த சாரீ வந்து இந்த மெட்டீரியல் நம்ம ஊரில் three hundred to four hundred இந்த ரேஞ்சில் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இவங்க நைன்டி நைன் ருபீஸ் சொல்கிறாங்க. ஸோ ரொம்பவே நமக்கு பரவாயில்ல தான். தீபாவளி டைம் வந்து கிட்டத்தட்ட வந்துடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம சேல்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இங்கே வந்து நம்ம பல்காக வாங்கிட்டு போய்க்கலாம்.
இந்த மாதிரி சாரீஸ் பாருங்கள் மேடம். இதோட சாஃப்ட்னஸ் பாருங்கள், இதோட ஷைனிங் பாருங்கள். ஷைனிங் பூனம் நம்ம ஊரில் கேட்பாங்க.
இந்த கிளாத் சூப்பராக இருக்குது.
எல்லா பார்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா டெசல்ஸோட வரப்போகுது. அதுவும் பார்த்தீங்கன்னா த்ரெட் டெசல்.
ம்
இதுவும் டிசைன்ஸில் தான் பார்க்க போகிறீங்க நீங்கள்.
மெட்டீரியல் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், நான் கையில் பிடிக்கும் போதே தெரியும் நமக்கு நல்லா லைட் வெயிட்டாகவும் இருக்குது, டிரான்ஸ்பரண்ட்டாகவும் அவ்வளோக்கா இல்லை.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரே ஒரு கலராக இல்லைங்க, மொத்தம் பஞ்சில் வரும். பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு கலர் வரப்போகுதுங்க. சப்போஸ் எல்லாமே வந்து பண்டலாக தான் எடுக்கணும்னு கேட்டாங்கன்னா எல்லாமே பண்டலாக தாங்க எடுத்தாங்கணும்.
ம்
ஏன்னா minimum purchase twenty five thousand நான் ஏற்கனவே சொல்லியாச்சு. ஏன்னா நிறைய நேர்கள் என்னென்னா சொல்லுவாங்க, எனக்கு ஒவ்வொரு செட்டாக கொடுப்பீங்களா, ஒவ்வொரு பீஸாக கொடுப்பீங்களா? ajmera fashion வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேலுக்கு மட்டும்தாங்க.
ஓகே.
அதனால நாங்கள் ஒவ்வொரு பீஸாக கொடுக்க மாட்டோம். ஓகேங்களா?
இது நம்ம வாங்கணும்னு நினச்சோம்னா நம்ம பல்காக தான் கொடுப்பாங்க. நம்ம சிங்கிள் பீஸ் வந்து சேல்ஸ் பண்ண மாட்டாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த செக்ஷனில் வந்து நாற்பத்தஞ்சு ரூபாலேருந்து ஒரு அறநூறுவா வரைக்கும் நீங்கள் சாரி பார்க்க முடியுங்க.
ம்
இதே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பூனத்துலேயே ரோல் பூனம் வேணும்னு கேட்டிங்கன்னா இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரோல் பூனம் தாங்க.
ம் ஓ அதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்?
இது இந்த மாதிரி ஜேரில் வரும். அதுக்கும் இதுக்கும் குவாலிட்டி டிஃப்ரென்ஸுங்க. அது போக இது கொஞ்சம் லேஸ் பார்டர் வச்சு வருங்க, ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இது வந்து வேற பேக்கிங்.
ஓ.
இப்போ இது இது வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் பேக்கிங்கு, இது வந்து பவுச் பேக்கிங்கு.
ம்.
ஓகேங்களா?
ஓகே.
அதே மாதிரி இது வந்து ஜார் பேக்கிங்கில் வரும்.
ஓ.
பேக்கிங் மட்டும் தனித்தனி. ஆனால் குவாலிட்டி வந்து நீங்கள் ஷிஃபானில் கேட்குறீங்களா அந்த கிடைச்சும்.
ம்.
ஷிஃபான்னு, ஜார்ஜெட்டு, மோஸ் ஷிஃபானு, தானி, ரேனியல், என்ன மாதிரி டெய்லி வேர் சிந்தட்டிக்கில் பூனம் என்ன இது கேட்குறீங்களோ உங்களுக்கு மார்பிள் சாரீஸ் வேணும்னா அந்த மாதிரி குவாலிட்டியும் உங்களுக்கு நீங்கள் இது பா பார்க்க போகிறீங்க இந்த வீடியோவில்.
ஓகே.
ஓகே, இது வந்து லோ ரேஞ்ச் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸில் இருந்து ஒரு அறுநூறுவாக்குள்ளே இருக்கிற ரேஞ்ச் தான் இந்த கவுண்டரில் இருக்கும். நாங்கள் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு பிடிஎஃப் அனுப்பி விடுவோம். பிடிஎஃப் மூலியமாக நேயர்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் வரணும்னா இங்கே வந்துட்டு எங்களுக்கு ஃபோன் பண்ணாலே போதும். எங்களோட பிக்கப் அண்ட் ட்ராப் சர்வீஸ் கூட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் அப்படியும் கூட எனக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா நான் ஸ்டேஷன்லேருந்து உங்கள் பிக்கப் அண்ட் ட்ராப் பண்ணிடுவேன்.
ஓகே.
வண்டி சர்வீஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இங்கே வந்து ஃபோன் மட்டும் பண்ணால் போதும். இப்போ பூனத்துலேயே வந்து அடுத்த வெரைட்டிஸ்க்கு போயிடலாம். இது வந்து கேட்லாக் பூனம் சாரீஸு.
ம்.
இதில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா கேட்லாக் வருங்க இந்த மாதிரி.
ஓ.
இப்போ எந்த ப்ராடக்ட் எடுத்தாலும் இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஃபோட்டோகிராஃப் போட்டிருக்கோம், எவ்வளோ கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் வரும்ட்டு.
ம்.
அதே மாதிரி அந்த ப்ராடக்ட் பூனத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த புட்டா டிசைன் அழகாக ஃப்ளவர் பிரிண்ட் போட்டு வந்திருக்குங்க.
ம்.
ஓகேங்களா? அது போக இதில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வந்து செமிக்கி ஜெருக ஒர்க் ஆயிருக்கு பார்டரில்.
ஓகே. ஓகே.
அது போக லேஸ் பார்டர் வந்திருக்கு. லேஸ் பார்டரும் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ப்ராக்கெட், எதுவுமே பார்த்தீங்கன்னா பிரிண்டிங் மாடல் எல்லாமே வீவிங் பண்ணது லேஸ் பார்டரில்.
சரி, இப்போ பூனம் கலெக்ஷன்ஸ் நிறைய காட்டுறீங்க நீங்க.
ஆமாம்,
ஸோ இப்போ நான் இந்த சாரீ பார்க்குறேன். இதே சாரீ வந்து நம்ம ஒரு ஒன் வீக் கழிச்சோ இல்லை பார்க்குறவங்க வந்து இந்த சாரீ வேணும்னு நினைக்கிறாங்கன்னா இதே கலெக்ஷன்ஸ் திருப்பி கிடைக்குமா நமக்கு?
இதே கலெக்ஷன்ஸ் கிடைச்சிரும். பட் என்னென்னா டைமுக்கு தகுந்த மாதிரி தான் மேடம். சப்போஸ் அதோட ட்ரெண்டு போயிருச்சுன்னா மேபி அது கிடைக்காம போகலாம். ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி வேறு ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக நாங்கள் அவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி விடுவோம்.
ஓ.
சப்போஸ் அவங்க ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணாங்க இல்லை வராங்கன்னா அவங்க கண்டிப்பாக நேரடியாகவே பார்த்து எடுத்துக்கலாம். என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கோம் அதுதான் அவங்களுக்கு நாங்கள் காட்டுவோம்.
ஓ. ஓகே. ஃபுல்லாவே இந்த செக்ஷன் ஃபுல்லுமே வந்து டெய்லி வியர் சாரீஸ் தானா?
ஆமாம், டெய்லி வேரில் கொஞ்சம் ஹெவி ரேஞ்சுங்க.
ஓ.
நீங்கள் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஒரு ஆயிரம் ரூபா வரைக்கும் இந்த செக்ஷனில் எதிர்பார்க்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா பவுச் பேக்கிங்கும் செயின் பேக் பேக்கிங் மட்டும்தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
ஆமா.
அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிராசஸ் சாரீஸும் சரி, சிந்தட்டிக் சாரீஸும் சரி, ஜார்ஜெட், மோஸ்ட் ஷிஃபான், இந்த மாதிரி என்ன விதமாக டெய்லி வேர் சாரீஸ் இருக்கோ அது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரீமியமான கலெக்ஷன் தான் இந்த செக்ஷனில் இருக்குங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கேட்லாகோட தான் வரப்போகுது.
ம். இந்த கலெக்ஷன்ஸ்லாம் சூப்பரா இருக்கு.
ஓகே, ஆமாம்,
இல்லை டெய்லி ஆஃபீஸ் வேர்ல இருக்கவங்க கட்டிட்டு போகலாம், டீச்சிங்ல இருக்கவங்க கட்டலாம், எல்லாமே பண்ணலாம்.
டீச்சிங்கில் ஆமாம், டீச்சர் ப்ரொஃபஷனலில் இருக்கிறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன் நிறையா விரும்புவாங்க.
ம்.
இதுலேயுமே பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே நாலு, அஞ்சு, ஆறு, எட்டு, பத்து பீசஸ் கணக்கு. கலர்ஸ் வந்து எல்லாத்துலேயுமே டிஃபர் ஆகும். எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா சப்போஸ் எட்டு பீஸ் இருந்துச்சுன்னா டிஃப்ரெண்ட் டிசைன் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வரும். அதே மாதிரி அஞ்சு பீஸ் இருக்குதுன்னா ஒரே டிசைன் அஞ்சு கலர் வரும்.
இப்போ வந்து நிறைய பல்கா ஆர்டர் பண்றாங்க. இப்போ ஷிப்பிங்னா நீங்க எப்படி பண்ணுவீங்க?
சப்போஸ் நீங்கள் இங்கே வந்து வாங்கிட்டு போகிறீங்க, உங்கள் கையிலேயே தூக்கிட்டு போகணுன்னா நாங்கள் பேக்கிங் பண்ணி கொடுத்துருவோம். இல்லை நிறைய ரெண்டு லட்ச ரூபாய்க்கு சரக்கு எடுத்துருக்கீங்களா அதெல்லாம் கையில் தூக்கிட்டு போக முடியாது.
ஓகே.
அதுக்கு நாங்கள் வந்து டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் வச்சுருக்கோம்.
ம்.
நீங்கள் என்னைக்கு ஆர்டர் போடுறீங்களோ அடுத்த அடுத்த நாள் அவங்க பேக்கிங் பண்ணி ஷிப்மெண்ட் பண்ணுவாங்க. எந்த ஏரியாவில் வேணுமோ அவங்க வந்து உங்கள்கிட்ட கேட்டுட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அந்த ஏரியாவில் ஒரு டிரான்ஸ்போர்ட் இருக்கும். சப்போஸ் நீங்கள் சென்னைலாம் ஆவடின்னா அங்கே ஒரு இடம் இருக்கும், அவங்களோட டிரான்ஸ்போர்ட்டோட லாரி ஷெட்டு, அந்த இடத்துக்கு அனுப்பி விட்ருவாங்க.
ஓகே
உங்களுக்கு ட்ராக்கிங் நம்பர் கிடைச்சிரும். நீங்கள் பார்சல் கூட அதில் வச்சு ட்ராக் பண்ணிக்கலாம் இன்டர்நெட்டில்.
ஓகே. இன்கேஸ் நம்ம பல்காக ஆர்டர் பண்ணிட்டோம், ஒன்று ரெண்டு பீஸ் வந்து டேமேஜாக இருந்துச்சு அப்படின்னா அது என்ன பண்ணுறது?
நீங்கள் வந்து பில்லில் இருக்கிற நம்பரில் கான்டாக்ட் பண்ணலாம், இல்லாட்டி என்னோட நம்பரில் ஸ்க்ரீனில் போயிட்டு இருக்கிற நம்பரில் கூட கான்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணிடலாம், சார் நீங்கள் அனுப்புறது டேமேஜாக வந்திருக்குன்ட்டு.
ஓகே.
அதுக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் கேரண்டி. உங்களோட ஒரு ரூபா அப்படின்ட்டு இல்லை, நீங்கள் பார்சல் கிடைச்ச உடனே உங்களுக்கு தெரியுதா டேமேஜ்னா நீங்கள் அனுப்பி விட்டுடலாம்.
அது எத்தனை டேஸ் வரைக்கும் நம்ம சொல்லணும்? ஓ
சப்போஸ் இன்கேஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் பண்ண முடியாத ப்ராடக்ட் கூட இருக்குங்க.
ம்
அது செட் டு செட்டாக இருந்துச்சுன்னா சிக்ஸ் மந்த்ஸ்க்குள்ளே எப்போவுமே நீங்கள் ரிட்டர்ன் போட்டுட்டு புது சரக்கை நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஓகே.
இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ரொம்ப விரும்பி போடுவாங்க.
பேக்கிங்கே பார்த்தாலே நமக்கு தெரியுது சாரீ கலெக்ஷன் நல்லா இருக்கும் அப்படின்னு.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பாக்ஸ் பேக்கிங்கில் தாங்க வரப்போகுது. இது பாருங்க,
ம் இதோட டிசைனர் சாரீஸ் ஃபுல்லுமே
இது பார்த்தீங்கன்னா எல்லாமே பாக்ஸோட கலெக்ஷனு. ப்ராடக்ட் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க.
நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கு பார்க்கும்போதே.
இதில் ரன்னிங் ப்ளவுஸும் வருங்க.
ஓ
ரன்னிங் ப்ளவுஸ் கூட தனியாக ஒரு டிசைனர் ப்ளவுஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா டோட்டலாக கலர்ஃபுல்லான த்ரெட் ஒர்க் போட்டு சீக்வன்ஸ் ஒர்க் போட்டு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இது சூப்பராக இருக்கு ஒர்க்கு. டிசைனர் ஒர்க்கு தான், பட் இந்த இது பார்த்தா நமக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கு, ஆரி ஒர்க் பண்ண மாதிரியே இருக்கு.
அதே மாதிரி இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சாரீஸ் தாங்க. இன்னொரு ப்ராடக்ட் கூட நான் எடுத்து காமிக்கிறேன். இது என்னென்னா ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அஜ்மேரா ஃபேஷன்லாம் உங்களுக்கு நிறைய குவான்டிட்டியில் இது நீங்கள் பார்க்க முடியும்.
இந்த மாதிரி சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்க சாரீ. ஸோ இப்போ தீபாவளி டைம்ல இது மாதிரிலாம் வாங்கி சேல்ஸ் பண்ணோம் அப்படின்னா டக்குன்னு தீந்துடும். சாரீ வந்து நமக்கே பத்தாது, கடையில் எவ்வளோ வாங்கிட்டு போனாலும் பத்தாது. ஸோ அந்த ரேஞ்ச் அந்த மாதிரி தான் இருக்கு.
இது ஒரு வேற கலெக்ஷனு. இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இதோட ப்ளவுஸ் பாருங்கள்.
சூப்பராக இருக்கு.
இது கூட ரன்னிங் பீஸும் இருக்கும் ப்ளவுஸில்.
இதெல்லாம் அழகா மேரேஜ் ஃபங்க்ஷன் கட்டுற மாதிரியே இருக்கு. சூப்பராக இருக்கு சாரீஸ்லாம்.
இந்த மாதிரி செலிபிரிட்டிஸ் போடுற சாரீஸ் எல்லாமே நீங்கள் குறைவான ரேட்டுக்கு நல்லா மார்ஜினில் வச்சு சேல்ஸ் பண்ணலாங்க.
ம்
உங்கள் கடையில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக எதிர்பார்க்குற மார்ஜின் நீங்கள் வந்து இதிலேருந்து எடுத்துக்கலாம். வீட்டில் வச்சு பண்ணுறாங்கன்னா தனி மார்ஜின் நான் ஏற்கனவே சொல்லியாச்சு. நீங்கள் ஷோரூம் வச்சு பண்ணிங்கன்னா இதெல்லாம் டபுள் மார்ஜினில் நீங்கள் சேல்ஸ் பண்ணலாங்க.
ஓ
ஓகேங்களா? இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டோட்டலாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிசைனர் சாரீஸோட செக்ஷன் தான்.
ஆனால் இந்த கலெக்ஷன்ல நம்ம எவ்வளோ சாரீஸ் வாங்கிட்டு போனாலும் பத்தாது. ஏன்னா நான் நான் கலெக்ஷன்ஸ் எல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கு. அதுவும் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்க ஒரு ஒன் ஆஃப் கலெக்ஷன்ஸ் தான்.
இந்த செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி முப்பத்தி ஒரு ரூபாலேருந்து ஆல்மோஸ்ட் ஒரு நைன் ஹண்ட்ரட் தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் தான் நீங்கள் கலெக்ஷன் பார்க்க போகிறீங்க.
ஓ தௌசண்ட் ருபீஸ்க்குள்ள தானா?
வெறும் தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் மட்டும்தாங்க.
இந்த மாதிரி சாரீஸ்லாம் ஜஸ்ட் ஒரு தௌசண்ட் ருபீஸ்க்குள்ளே தான் இருக்கான் ஃபுல்லுமே. ஆனால் இதெல்லாம் நம்ம நார்மலாக ஷோரூமோ கடைக்கோ போய் வாங்கினா டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்லுவாங்க யூஸ்வலாகவே.
அங்கே பார்த்தது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன் தேர்ட்டி ஒன் ருபீஸ்லேருந்து தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் தான் டிசைனர் சாரீஸ் பார்த்தீங்க. இந்த செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஒரு எயிட் தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் சீசனுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு கலெக்ஷன் கிடைக்க போகுது.
ஓ
அதே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெடிமேட் ப்ளவுஸு, ரெடிமேட் சாரின்னு சொல்லுவாங்கள்ல, ஒன் மினிட் சாரீ, அந்த மாதிரி பேட்டர்னில் வேணும்னாலும் அந்த மாதிரி பேட்டர்னில் நீங்கள் இந்த செக்ஷனில் பார்க்க போகிறீங்க.
ம் ஆமாம் ஆமாம். ஓ இது ஒன் மினிட் சாரி.
ஒன் மினிட் சாரீ இதில் வெறும் ஹுக் போட்டு நீங்கள் ரெடியாக ஒன் மினிட் சாரீ. ஏன்னா அதெல்லாம் சுத்தெல்லாம் பண்ணக்கூடாது.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், வெறும் ஹுக் மாதிரி வரும், நீங்கள் எடுத்து போட்டுக்கலாம். ப்ளவுஸ் தனியாக வரும். நீங்கள் உங்களோட சைஸுக்கு தகுந்த மாதிரி அதை ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம்.
ம் இது பிளவுஸ் வந்து என்ன மாதிரி?
ப்ளவுஸில் மார்ஜினும் வரும்.
உள்ள ஒன்றரை இன்ச் வரைக்கும் மார்ஜின் நீங்கள் பார்க்க போறீங்க. நான் ஒரு ரெடிமேட் பீஸ் எடுத்து உங்களுக்கு காமிச்சிடுறேன். ப்ளவுஸ் பீஸ் பார்த்தீங்கன்னா உள்ளேயே வந்து நல்லா மார்ஜின் ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு மேலே உங்களுக்கு மார்ஜின் கிடைக்க போகுது.
ம் ஓ
ஓகேங்களா? நீங்கள் உங்களோட சைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச்சிங் வந்து பண்ணிக்கலாம்.
அந்த ஸ்டிச்சிங் ஆல்டர் எல்லாமே பண்ணிக்கலாம். உள்ள பார்த்தீங்கன்னா நமக்கு இவ்வளோ துணி வச்சு எக்ஸ்ட்ரா விட்டுட்டு தான் நம்ம தைச்சிருக்காங்க.
ஆமாங்க,
நம்ம சைஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம ரீஸ்டிச் பண்ணிக்கலாம்.
இது பார்த்தீங்கன்னா ஹுக் சிஸ்டம் தாங்க. நீங்கள் வெறும் கட்டிட்டு வெறும் ஹுக்கிங் மட்டும் பண்ணிங்கனாலே போதும்.
ரம்யா ட்ரை பண்ணு, சும்மா ட்ரை
என்ன
ட்ரை பண்ணலாம்.
பண்ணு.
அவ்வளோதான், ஒரு சாரியே கட்டி பார்த்தாச்சு.
இருபது செகண்ட் கூட ஆகல.
அதுதான் சொல்றேன், என்ன மாதிரி ஆளுங்களுக்கு இந்த மாதிரி சாரி தான் பெஸ்ட்டு. ஒன் மினிட்ல கட்டி முடிச்சிடலாம். நம்ம எங்கே ஃபங்க்ஷன் போறோம், திடீர்னு ஒன் மினிட்ல சாரி கட்டணும் அப்படின்னா இதுதான் ரொம்ப ஈஸி.
இந்த செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்மோஸ்ட் எயிட் ஹண்ட்ரட்லேருந்து தௌ எயிட் தௌசண்ட் வரைக்கும் பார்க்க முடியுங்க. அப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக டிசைனர் சாரீ தாங்க.
ஓ
ஓகேங்களா? இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜிம்மி சூ ஃபேப்ரிக்ல வரும். ஃபேப்ரிக்கே எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்க.
சூப்பரா இருக்கே.
லைட் வெயிட் ஃபேப்ரிக்கே, ஆனால் ஒர்க் பாருங்க எவ்வளோ ஒர்க் போயிருக்கு.
இது பார்க்க தான் வந்து கிராண்டா தெரியுது, பட் வெயிட்லெஸ் தான், ரொம்ப லைட் வெயிட்டா தான் இருக்கு. எனக்கு இந்த மாதிரி சாரீஸை பார்த்தாலே நான் சந்திரமுகி மாதிரி மாறிடுவேன்.
தேடிட்டே இருந்தில்ல.
<laughs> இது பாருங்க
இது
ரம்யா இது சரியா இருக்கு, இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சீக்வன்ஸ் ஒர்க் வந்து
இவர் காட்டுறதுல எனக்கு பத்தல, நான் முட்டை மொத்த கலெக்ஷன் காட்டுங்க தான் நல்லா கேட்பேன்.
இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் லோவஸ்ட் ரேஞ்சில் எடுத்துகிட்டு போய் ஷோரூமில் உங்களோட டிஸ்பிளேல வச்சு நீங்கள் பார்த்தீங்கனாலே ஆல்மோஸ்ட் உங்களோட எயிட்டி பர்சன்ட் வேலை உங்களோட டிஸ்பிளேயே பண்ணிடும்.
ஆமா ஆமா,
அதுக்கப்புறம் நீங்கள் வெறும் நல்ல வார்த்தையில பேசி அவங்களை கன்வின்ஸ் பண்ணுறது தான் உங்களுக்கு பாக்கியாக இருக்குங்க.
இந்த சாரி வந்து இந்த பொம்மைக்கு இந்த மாதிரி கட்டி விட்டாலே போதும். மேக்ஸிமம் அதை பார்த்தாலே நிறைய பேர் வாங்க வந்துருவாங்க. ஏன்னா சாரி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கு, மெட்டீரியலுமே நல்லா இருக்கு, ரொம்ப லைட் வெயிட்டா தான் இருக்கு. இது பாக்குற அளவுக்கு நமக்கு வெயிட்டே இல்லை.
இதுவுமே பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு ட்ரெண்டிங்கான டிசைன்ஸு.
இந்த மெட்டீரியல் இருக்க இந்த செக்ஷன்ல இருக்க ட்ரெஸ்ல என்ன ப்ரைஸ் ரேஞ்ச் வரும் அப்ராக்சிமேட்டா?
Price range eight hundred to four thousand five thousand eight thousand வரைக்கும் போகுங்க, சீசனுக்கு தகுந்த மாதிரி.
ஓ
இந்த செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்த் இந்தியாவில் பிரைட் போடுவாங்க அந்த மாதிரி கலெக்ஷன்ஸு. அப்புறம் சைடர்ஸு, பெரிய பெரிய ரிசப்ஷனுக்கு செலிப்ரிட்டிஸ் சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செக்ஷனில் கிடைக்கும்.
ம்
ரொம்ப விரும்புவாங்க. Yellow colour saree.
Correct.
அதான் பேக்கேஜிங்கு சாரி அதுவே செம்மையா இருக்கு. இந்த மாதிரி வித்தாலே ப்ரீமியமாக வாங்குவாங்க.
இது பேக்கிங்கே நல்லா இருக்கு, ப்ரீமியமா இருக்கு பேக்கிங் பார்க்கவே.
இப்போ தீபாவளி டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சா, அதனால தான் எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் மெஸ் மெஸ்ஸாக இருக்கும்.
ஆ கரெக்ட்.
அதை நீங்கள் கொஞ்சம்
அது தீபாவளி டைமுக்குலாம் இந்த செக்ஷன்ல வாங்கிட்டு போனாவே சூப்பரா நம்ம சேல்ஸ் பண்ணிடலாம். ஏன்னா மேக்ஸிமம் இந்த மாதிரி தான் போடுவாங்க தீபாவளி டைம் அப்படின்னாலே. இந்த ஃபேன்சி சாரீஸ் இந்த மாதிரி ட்ரை பண்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இது ஷிப்பிங் வந்து நீங்க எந்தெந்த ஊருக்கு ஷிப்பிங் பண்ணுவீங்க?
ஆல் ஓவர் இந்தியாவில் ஷிப்பிங் இருக்குது அவைலபிள். அதை போக வெளிநாட்டிலேருந்து யாராச்சும் பார்த்தாங்களோ எந்த இடத்துல இருந்து இந்த இடத்துல எங்கேருந்து ஃபோன் பண்ணாலும் அங்கே டெலிவரி கிடைச்சிருங்க.
ஓகே இன்கேஸ் நீங்க வந்து இது தமிழ்நாட்டுக்கு சென்ட் பண்றீங்க அப்படின்னா எத்தனை நாள் ஆகும் ஆர்டர் பண்ணது?
ஒரு செவன் டு எயிட் டேஸ் வரைக்கும் ஆகுங்க. சீசன் டைமில் மேபி அது டென் டேஸ் வரைக்கும் போகலாம். பட் மினிமம் வந்து எயிட் டேஸ் ஆச்சு கண்டிப்பாக ஆகும்.
ஓ
ஏன்னா லாரி சர்வீஸ் மூலியமாக தான் வரும், லாரியில் தான் வரப்போகுது. அதனால eight to ten days anyhow ஆகும்.
ஸோ தீபாவளிக்கு நம்ம சேல்ஸ் பண்ணணும், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்க இந்த டைம்ல நீங்க புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கரெக்டா இருக்கும்.
செக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் சாரீஸோட செக்ஷனு.
ஓ இந்த செக்ஷன்
காட்டன் சாரீஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா லோ ரேஞ்சு நூற்றி பன்னெண்டு ரூபாலேருந்து ஆல்மோஸ்ட் ஒரு நைன் ஹண்ட்ரட் தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
இது வந்து யார் வேணாலும் கட்டலாம், இவங்க தான் கட்டணும் அவங்க தான் கட்டணும் அப்படின்ட்டுலாம் இல்லை. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே வச்சிருக்காங்க. நமக்கு ஒரே டிசைன்ல வந்து நமக்கு நாலு கலர்ஸ் அவைலபிளா இருக்கு.
இது வந்து என்ன ப்ரைஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லுங்க.
இது இந்த மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா அதோட துணிக்கு தகுந்த மாதிரி தாங்க. இந்த செக்ஷனில் ஸ்டார்டிங் நூற்றி பன்னெண்டு ரூபா.
ஓ
மேபி நம்ம பார்க்குறது வந்து ஃபோர் ஹண்ட்ரடாக இருக்கலாம், ஃபைவ் ஹண்ட்ரடாக கூட இருக்கலாம். அது வந்து எந்த ரீட்டைலர்ஸ் எந்த மாதிரி அப்ரோச் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து நாங்கள் பிடிஎஃபோட அனுப்பி விட்ருவோம், ரேட்டோட சொல்லிடுவோம் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து.
ஸோ இவங்க சொல்றது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் டு எவ்வளோ இருக்கு, எண்டிங் ப்ரைஸ் மட்டும் தான் சொல்றாங்க.
எண்டிங் ப்ரைஸ் மட்டும்தான் அங்கே சொல்கிறோம்.
ஸோ உங்களுக்கு டீட்டெயில்டாக நமக்கு இந்த ப்ரைஸ் வந்து எவ்வளோ வேணும் டீட்டெயிலாக நமக்கு வேணும்னு நினைக்கிறவங்க அவங்களோட கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னாலே அவங்க வாட்ஸ்அப் பண்ணிடுவாங்க நமக்கு.
காட்டன் சாரிலேயே நீங்கள் கொஞ்சம் ஸ்டோன் வச்சு எலிகென்ட்டான ப்ராடக்ட் கேட்குறீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா மெஜெண்டா பிங்க் கலரில் வரப்போகுதுங்க.
இது சூப்பராக இருக்குது பார்க்கும்போது.
இதில் ஸ்டோன் ஒர்க் கம்ப்ளீட்டாக பண்ணியிருக்கோம். சாரீஸும் நல்லா லைட் வெயிட்டாக சூப்பராக இருக்கும்.
இது பார்க்கும்போதே வந்து சூப்பராக இருக்குது. காட்டன்லேயே வந்து நம்ம கொஞ்சம் கிராண்ட் லுக்காக கொடுக்கும். இந்த டைம்ல நமக்கு காட்டன் சாரி தான் எடுக்கணும்னு நானும் நினைச்சிட்டு இருந்தேன். போறப்ப ரெண்டு மூணு சாரி தூக்கிட்டு போயிட வேண்டியதான் நம்ம.
இது வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
பிளாக் சூப்பராக இருக்கு. யூஸ்வலாகவே பிளாக்னாலே நல்லா தான் இருக்கும். ஆனால் இது சூப்பராக இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நமக்கு ஸ்டோன் ஒர்க் இருக்கிறதுனால நல்லா இருக்கு. பார்த்தீங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கு.
வாயில் காட்டனும் சரி, சுங்குடி காட்டனும் சரி, சம்பல்புரியாக இருந்தாலும் சரி, டிஷ்யூ காட்டன், அப்புறம் பார்த்தீங்கன்னா கிளாஸ் காட்டனு, காட்டன்லேயே என்ன வெரைட்டி வேணுமோ அது எல்லாமே நீங்கள் இங்கே பார்க்க போகிறீங்க. இது பார்த்தீங்கன்னா த்ரெட் ஒர்க்கில் பண்ணியிருக்கேன், ஸ்டோன் ஒர்க்கும் அது கூட மயில் மயிலோட பார்த்தீங்கன்னா பீகாக்கோட பிஞ்ச் போட்டிருக்கோம்.
சூப்பராக இருக்கு. இதை பார்த்தாவே தெரியும். காட்டன்ல இந்த மாதிரி கலெக்ஷன் இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. இங்கே தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்.
இது எல்லாமே லோ ரேஞ்ச் சில்க் சாரீஸு. இங்கே ஸ்டார்டிங் வெறும் நூறுரூவாலேருந்து ஆகுதுங்க.
ஓ,
ஆனால் நம்ம பார்க்குற சாரீஸ் எல்லாமே நூறுரூவான்னு கேட்பீங்க.
இதெல்லாம் நூறு ரூபாயில இருந்தே ஸ்டார்ட் ஆகுதான். ஆனா எனக்கு இது பார்த்தா நூறு ரூபாய் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி தெரியல.
ஆ
ஸோ நீங்க வந்து இது வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னாவே அவங்க ஃபுல் கேட்லாக் அனுப்பிச்சிடுவாங்க. ஸோ நீங்க அதுல வந்து நீங்க ப்ரைஸ் டீடைல்ஸ் எல்லாமே நீங்க ஃபுல் அக்யூரேட்டா நீங்க பாத்துக்கலாம்.
ஆமாம், ஆனால் சேல்ஸ் பண்ண நினச்சாங்கன்னா கண்டிப்பாக ஃபோன் பண்ணுங்க. ஏன்னா நாங்கள் வெறும் சேல்ஸுக்கு மட்டும்தான் கொடுக்குறோம். ஓகேங்களா? மினிமம் பர்ச்சேஸ் ஏற்கனவே சொல்லியாச்சு.
ஆமா, மினிமம் பர்ச்சேஸ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சொல்லியிருக்காங்க. இப்போ பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அப்படின்றது வந்து சாதாரண அமௌண்ட் தான். அது தீபாவளி டைம்ல நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் போட்டோம் அப்படின்னாவே கண்டிப்பா சொல்ல நிறைய பேர் வந்து நிறைய பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. ஏன்னா சீக்கிரம் நமக்கு ஸ்டாக் காலி ஆயிடும். நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், நான் பேசிக் லெவல்ல பார்த்து வாங்கிக்கலாம்னு ஒரு ஐடியா பண்ணிட்டு வந்தோம். ஆனா இங்க பார்த்தா ஒவ்வொரு மெட்டீரியல்லையுமே ஒரு காட்டன் ஒரு பிராசோ அப்படின்னாலே நிறைய கலெக்ஷன் வச்சிருக்காங்க. ஸோ நம்ம ஒரு ஐடியா பண்ணிட்டு வந்தோம். ஆனா இங்க பாத்தீங்கன்னா நம்ம ஐடியா பண்ணதை விட பயங்கர கலெக்ஷன்ஸ் நிறையவே இருக்கு. ஸோ நீங்க வந்து இது சூரத்துல இருக்கு லாங்குவேஜ் ப்ராப்ளம் அப்படின்னா யாரும் யோசிக்காதீங்க. நம்ம எந்த லாங்குவேஜ்ல இருந்தாலும் ஓகே, இங்க வந்துட்டீங்க அப்படின்னாலே அந்தந்த லாங்குவேஜுக்கு ஒரு கைடு இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து நமக்கு ஃபுல் ஃபுல் கைடு கொடுத்துருவாங்க.
வந்து பார்க்க போகிற ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னா சில்க் சாரீஸ்லேயே ஹெவி ரேஞ்ச் தாங்க. ஹெவி ரேஞ்ச்னா ரொம்ப ஹெவி ரேஞ்ச் இல்லைங்க, வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஒரு த்ரீ தௌசண்ட் மேக்ஸிமம் வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி சாரீஸ் பாருங்க,
ஹெவி ரேஞ்சு சொல்லும் போது தௌசண்ட் ரேஞ்சுக்கு மேல இருக்கும்னு பார்த்தா ஃபைவ் ஹண்ட்ரட் ரேட்டிங்க.
ஃபைவ் ஹண்ட்ரட். இது வந்து நான் ஹோல்சேல் ரேட் சொல்கிறேன், ஸ்டார்டிங் ரேட் மட்டும்தான்.
ஓகே ஓகே,
இந்த மாதிரி ப்ராடக்ட் எல்லாமே எடுத்துகிட்டு போய் ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி ஐநூறுரூவா, அஞ்சாயிரம் ரூபா, பத்தாயிரம் ரூபா கூட சேல்ஸ் பண்ணுறாங்க.
கண்டிப்பா.
இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனாக்கடி ஒர்க்கில் வரப்போகுது. Multi colour thread work use பண்ணியிருக்காங்க. அது போக ஜருக பார்டரு, ஓகேங்களா? புட்டை சின்ன சின்ன புட்டியாக யூஸ் பண்ணியிருக்காங்க ஆல் ஓவர் சாரீஸில்.
இதுவுமே வந்து கலர் காம்பினேஷன் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு நம்ம.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெவ்வேறு கலர்ஸாக தெரியும். ப்ளூவிஷாக கொஞ்சம் க்ரீனிஷாகவும் தெரியும்.
ஆமா, ஓகே.
டூ டோன் இருக்குது. எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இது பார்க்க போகிறது இல்லை, பிரிண்டிங் மாடல் இல்லை, எல்லாமே வீவிங் தான். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உப்பாடா சில்க்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா பனாரசி சில்க்கு, காஞ்சிபுரம் சில்க்கு, அது சில்க்லேயே உங்களுக்கு எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
ம்
இதெல்லாம் போட்டுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு
எனக்கு இது வந்து one of the favourite colour. எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிக்கும்.
இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் அவங்க போடுறாங்கன்னு வைங்க, இதெல்லாம் ஒரு தனியாகவே லுக்காக தெரியும், லுக் அண்ட் ஃபீலாக இருக்கும் இந்த மாதிரி ப்ராடக்ட் எல்லாமே.
ஆமா,
கலர் வந்து பார்க்க போகிறீங்க இதில்.
சூப்பரா இருக்கு பார்க்கும்போதே நமக்கு.
அந்த சில்க் சாரீஸோட கொஞ்சம் இது தெரியும் உங்களுக்கு, வெயிட் தெரியும் இதில் உங்களுக்கு.
ம் ஆமா.
சப்போஸ்
ஆனா இது வந்து யூஸ்வலா நம்ம கடைக்கு போய் வாங்கணும் அப்படின்னாலே ரொம்ப ரேட். இதெல்லாம் வந்து ரொம்ப ஹைஃபையான ரேட்ல தான் விற்பாங்க. பட் இவங்க வந்து ரொம்ப நமக்கு ரொம்ப அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸ், ஹோல்சேல் அப்படின்றதுனால ரொம்ப கம்மி ரேட்ல தான் இருக்கும். இப்போ பாக்ஸ் பேக்கிங்னா ஒரு ஒரு இதுக்கு வந்து எவ்வளோ பேக்கிங், எத்தனை சாரீஸ் வரும்?
இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் பேக்கிங் சிக்ஸ் இருக்கும், ஃபைவ் இருக்கும். ஓகேங்களா? ஒவ்வொரு பீஸுக்கு அதுக்கு நீங்கள் எந்த பிடிஎஃப் வாங்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி ப்ராடக்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ சூப்பராக பாக்ஸ்
இது பிரைட் கட்டுற மாதிரியே இருக்கு, டிஷ்யூ சில்க் மாதிரி சூப்பரா இருக்கு கலரு.
எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்ட்டு.
இது வந்து வெட்டிங்ல ஒரு பிரைடு கட்டுற மாதிரியே இருக்கு அப்படியே.
இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஷாக்கிங் ப்ரைஸில் நீங்கள் வாங்கிட்டு போகலாம். உங்கள் ஷாப்பில் வச்சிங்கன்னா இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பர் சேல் ஆகும்.
ஆமா, அதான் இதெல்லாம் மார்க்கெட்ல வந்து எவ்வளோ நம்ம வாங்கி சேல்ஸ் பண்ணாலுமே இது வந்து ஈஸியா வாங்கிப்பாங்க. ஏன்னா இது வந்து எல்லா டைமுமே இது ட்ரெண்டிங்ல தான் இருக்கு. ஏன்னா பிரைட் அப்படின்னாலே மேக்ஸிமம் இந்த மாதிரி தான் எடுப்பாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் உங்களுக்கு லோ ரேஞ்ச் நாற்பத்தஞ்சு ரூபாலேருந்து ஒரு எயிட் தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட் வரைக்கும் நான் கலெக்ஷன்ஸ் காமிச்சாச்சு.
ஆமா.
இது வந்து பார்த்தீங்கன்னா சாரீ செக்ஷன் ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் ஆயிடுச்சு.
ஸோ இப்போ வந்து நம்ம நேர்ல வந்து பார்க்கணும்னு நினைச்சாங்கன்னா எக்ஸாக்ட் லொகேஷன் எங்க இருக்கு குஜராத்ல?
எக்ஸாக்ட் லொகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ground floor, Surana one zero one டவரோட பேர் Surana one zero one, Sahara Darwaja, ring road.
Okay,
ஓகேங்களா? Surat, Gujarat. சப்போஸ் அவங்க ஏர்போர்ட்டில் வராங்களோ இல்லை ஸ்டேஷனில் வராங்களோ, எந்த இடத்துல வந்தாலும் இந்த நம்பரில் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பரில் ஃபோன் பண்ணிங்கன்னா எங்களோட சேல்ஸ் எங்களோட ஒரு எக்ஸிக்யூட்டிவ் வந்து உங்களை அங்கே எப்படி வரணுன்ட்டு கைட் பண்ணிடுவாங்க. இல்லாட்டி வண்டி அனுப்பி உங்களை pickup and drop service அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எப்படி வேணாலும் வண்டியிலையும் வந்துடலாம், இல்லாட்டி அவங்களும் கைட் பண்ணுவாங்க.
ரம்யா ஃபுல்லாக சாரீ செக்ஷனாக அந்த ஃபுல்லாக ஒவ்வொன்றா தெளிவாக காட்டினாங்க.
சொல்லுங்க. ஆமா, நல்ல ஐடியா கிடைச்சிருக்கு.
உனக்கு ஐடியா கிடைச்சிருக்கா? ஏன்னா நம்ம ஆல்ரெடி ஒரு டைம் வந்து இந்த அஜ்மேராக்கு வந்திருக்கோம். பட் வந்து வேற பில்டிங்ல வந்திருந்தோம். இப்போ புது இடம்.
ம்.
ஸோ இதோட எக்ஸாக்ட் அட்ரஸ்மே வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நீங்களும் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து மறக்காம என்கொயரி பண்ணி பாருங்க. ஏன்னா வந்து நாங்கள் ஒரு ஐடியாவில் வந்திருந்தோம். பட் அதை விட பெட்டர் ஐடியாவே எங்களுக்கு வந்து கிடைச்சிருக்குது. ஏன்னா தீபாவளி டைம் இது ஒரு பெஸ்ட் டைம்.
ஆமா.
இந்த டைம் யூஸ் பண்ண வச்சுக்கோங்களேன், செம்மையாக பிஸ்னஸ் கொண்டு போகலாம்.
ப்ரைஸ் வைஸ் பாத்தீங்கன்னா நீங்க வீடியோ ஃபுல்லா பாத்திருப்பீங்க, தெரிஞ்சிருக்கும். ஸ்டார்டிங் பிரைஸ்ல இருந்து எண்டிங் பிரைஸ் எவ்வளவு அப்படின்றது காமிச்சிருப்பாங்க.
ஃபுல்லாகவே வந்து எல்லாமே சொல்லியிருப்போம். எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும், அவங்ககிட்ட இன்கேஸ் வந்து ஏதாவது டேமேஜாக இருந்ததுன்னா எப்படி ரிட்டர்ன் பாலிசி, மினிமம் எவ்வளோக்கு பர்ச்சேஸ் பண்ணணும், எப்படி பண்ணணும், ஆன்லைனில் பண்ணலாமா ஆஃப்லைனில் பண்ணலாமா, ஸோ எல்லாமே சொல்லியிருக்கோம்.
ம்.
ஸோ மறக்காம வந்து நீங்கள் என்கொயரி பண்ணி பாருங்க. அது இவங்ககிட்ட சாரீ மட்டும் இல்லாமல் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ஆ.
இன்னும் அப்கமிங் வீடியோஸ் இன்னும் நம்ம இன்னும் நிறைய போய் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இப்போயே ஆஃப் டே ஃபுல்லாக உங்களுக்கு வீடியோ வந்து சின்னதாக தான் இருக்கும். பட் ஆஃப் டே ஃபுல்லாக நாங்கள் நிறைய சுற்றி பார்த்துருக்கோம். இன்னும் நிறைய செக்ஷன்ஸ் மேலே இருக்குது. அது அடுத்தடுத்த வீடியோவில் வரும். ஸோ மறக்காம வந்து ஸோ இது வரைக்கும் Bhuvan Ramya Vlogs subscribe பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, டாடா.
டாடா.
ம்.